வீடு குடிபுகுதல் அல்லது கிரகப்பிரவேசத்தை தெரிந்து கொள்ளுங்கள். வீட்டில் குடியேறுவதற்கு முதலாக அரிசி, தானிய வகைகள், மஞ்சள், உப்பு, தண்ணீர் 5 வகையானவை முதலில் கொண்டு செல்ல வேண்டும். வீடு குடிபோக உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை மாதங்கள். கிரகப்பிரவேசம் செய்வதற்கான உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை. வாடகை வீட்டிற்கு குடிபோகும்போது பங்குனி மாதத்தில் குடிபோகலாம். ஆனால் கிரகப்பிரவேசம் செய்து குடிபோகும்போது பங்குனி மாதத்தை தவிர்ப்பது நல்லது. ஆனி, ஆடி, புரட்டாசி, மார்கழி, மாசி, பங்குனி போன்ற மாதங்களில் வீடு கட்டத் தொடங்குவது, புது வீட்டிற்கு குடிபோகுதல் போன்ற சுப காரியங்கள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்கள் கிரகப்பிரவேசத்திற்கு மங்களகரமான நாட்களாகும். வீடு கிரகப்பிரவேசம் செய்யும் போது பசுமாட்டினை வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டும். பசு கோமியத்தை வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். கிரகப்பிரவேசத்திற்கு முன் வாஸ்து சாந்தி செய்வது அவசியம். வாஸ்து சாந்தி என்பது வீட்டின் வாஸ்து தோஷங்களை நீக்கி அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு நன்மைகளை அளிக்கும் ஒரு சடங்கு. கிரகப்பிரவேசம் செய்ய நல்ல நாள், நட்சத்திரம், நேரம் பார்க்க வேண்டும். பஞ்சாங்கத்தில் சுப முகூர்த்த நாட்கள் பார்த்து கிரகப்பிரவேசம் செய்வது நல்லது. உறவினர்கள், நண்பர்களுக்கு அழைப்புதல் கொடுப்பது அவசியம். மஞ்சளும் பச்சையும் கலந்த வண்ணத்தில் அழைப்புதல் அச்சிட்டு குங்குமத்தோடு சேர்த்து கொடுப்பது சிறந்தது. கிரகப்பிரவேச நாளன்று புதிய வீட்டில் பூஜை அறையில் தீபமேற்றி விநாயகர் மற்றும் குலதெய்வத்தை வழிபடுவது அவசியம். பால் காய்ச்சி தேங்காய் உடைத்து இறைவனை வணங்க வேண்டும். கிரகப்பிரவேசத்தின் போது முதலில் குடும்ப தலைவரோ அல்லது வீட்டின் பெரியவரோ வலது காலை எடுத்து வைத்து வீட்டிற்குள் நுழைய வேண்டும். அதன் பிறகு மற்றவர்கள் வீட்டிற்குள் நுழையலாம். அரிசை, மளிகை பொருட்கள், காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை சீராக கொண்டு செல்ல வேண்டும். கிரகப்பிரவேசத்தை தொடர்ந்து புதுமனை புகுவிழா நடத்தலாம். இதில் உறவினர்களும் நண்பர்களும் விருந்து வைத்து அவர்களை மகிழ்விக்கலாம்.